என் விழிகள் மூடிக்கொண்டே உம் முகத்தை தேடினேன். கண் திறந்து பார்க்கின்றேன், கண்ணீர் சுரக்க நில்.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة ولنجزينهم أجرهم بأحسن ما كانوا يعملون. صدق الله العلي العظيم. قال النبي صلى الله عليه وسلم: اللهم اغفر لي ذنبي ووسع لي في داري وبارك لي في رزقي، أو كما قال عليه الصلاة والسلام. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي أدركني يا رسول الله صلى الله عليه وسلم. புகழனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், தோழர்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள் மற்றும் இங்கு குழுமிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. உலகத்திலே வாழும் வாழ்க்கையில் மனிதன் எந்த வாழ்க்கையை வாழ்ந்தால் நாம் சிறந்த வாழ்க்கையை வாழ முடியும் என்பதாக கற்பனை செய்து கொண்டு வாழக்கூடிய வாழ்க்கையை பார்க்கின்றோம். சிலர் அழகு இருந்தால் வெற்றி பெறலாம் என்பதாகவும், சிலர் கல்வி இருந்தால் வெற்றி பெறலாம் என்பதாகவும், சிலர் பொருளாதாரம் இருந்தால் வெற்றி பெறலாம் என்பதாகவும், சிலர் உடல் ஆரோக்கியம் இருந்தால் வெற்றி பெறலாம் என்பதாகவும், நமக்கு அழகான குழந்தை பாக்கியங்கள் இருந்தால் வெற்றி பெறலாம் என்பதாக இப்படி பலவிதமான கற்பனையிலே உலகத்திலே வாழக்கூடிய வாழ்க்கையை பார்க்கின்றோம். ஆனால் அல்லாஹ் சொல்லக்கூடிய வாழ்க்கை என்பது இரண்டு விஷயங்கள் இருந்தால் அந்த மனிதனுடைய வாழ்க்கை சிறந்த வாழ்க்கையாக அமையும் என்பதை அல்லாஹ் திருமறையிலே சொல்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான்கு விஷயங்கள் நல்லதாக அமைந்தால் அந்த மனிதனுடைய வாழ்க்கை சிறந்த வாழ்க்கையாக அமையும் என்பதை அல்லாஹ் சொல்லித் தரக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி என்னவென்றால், ஒரு மனிதன் ஈமான் கொண்டு வாழ வேண்டும், அதற்கடுத்ததாக சாலிஹான நல்ல காரியங்களை செய்ய வேண்டும். இந்த இரண்டு செயல்களை செய்துவிட்டால் அல்லாஹ் சொல்கின்றான், ஃபலனுஹியன்னஹு ஹயாத்தன் தய்யிபா, அவர்களை மனமிக்க வாழ்க்கையாக மகிழ்ச்சியான வாழ்க்கையாக நாம் வாழ வைப்போம் என்பதை அல்லாஹ் திருமறையிலே சொல்லித் தந்துவிட்டு அல்லாஹ் சொல்வான், வல நஜஸியன்னஹும் அஹ்ஸனல்லதி பிஅன்னஹும் கானூ யஅமலூன். அவர்கள் செய்த அந்த நல்ல அமல்களுக்கு தோதுவாக இன்னும் நற்கூலியை நாம் வாரி வழங்குவோம் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே சொல்லித் தருகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள், ஒரு மனிதனுக்கு நான்கு விஷயங்கள் சிறப்பாக அமைந்து விட்டால் அந்த மனிதனுடைய வாழ்க்கை மிக சீராக சிறப்பாக அவனுடைய வாழ்க்கை முழுக்க நிம்மதியை பெற்றுத்தரும். இந்த நான்கு விஷயங்களும் சீர்கெட்டு விட்டால் அந்த மனிதனுடைய வாழ்க்கை ஒன்றுமில்லாத வாழ்க்கையாக அமைந்துவிடும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தரக்கூடிய செய்தியை சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நமக்கெல்லாம் சொல்லித் தருகின்றார்கள். முதலாவதாக, ஒரு மனிதனுக்கு சாலிஹான மனைவி அமைந்து விட்டால் அந்த மனிதனுடைய வாழ்நாள் முழுக்க அல்லாஹ் நிம்மதியை தருகின்றான். நிம்மதிக்குரிய சொர்க்கமாக அந்த வாழ்க்கையை அல்லாஹ் அமைத்து தந்து விடுகின்றான். மனைவி சீர்கேடவனாக, வாழ்க்கை கெட்டவராக, நல்ல குணம் இல்லாதவனாக அந்த பெண் அமைந்து விட்டால் அந்த மனிதனுடைய வாழ்க்கை முழுக்க நரகமாகவே அமைந்திருக்கும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். இரண்டாவதாக சொல்வார்கள், விசாலமான வீட்டை இந்த மனிதன் பெற்றிருக்கின்றாரோ அவருடைய வாழ்க்கை சீரானதாக நிம்மதியானதாக அமைந்திருக்கும். மூன்றாவதாக, அண்டை வீட்டார் சிறந்தவர்களாக அமைந்து விட்டால் அந்த மனிதனுடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். அதே போன்று நல்ல வாகனங்கள் ஒரு மனிதனுக்கு இருந்ததென்றால் அந்த மனிதனுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்பதை சொல்லித் தந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இதற்கு நேர் மாற்றமாக சொல்கின்றார்கள். நல்ல மனைவி கிடைக்கவில்லை என்றால் அந்த மனிதனுக்கு நெருக்கடியான வீடு அமைந்து விட்டால் அந்த மனிதனுடைய வாழ்க்கையிலே அண்டை வீட்டார் நெருக்கடியை தரக்கூடியவர்களாக அமைந்து விட்டால் இவருடைய வாகனம் ஒன்றுக்கும் உதவாத ஒன்றாக அந்த வாகனம் அமைந்து விட்டால் இந்த மனிதனுடைய வாழ்க்கை வாழ்நாள் முழுக்க நெருக்கடி உள்ளதாகவே அமைந்திருக்கும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தரக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, ஷைத்தான் தண்ணீர் இருக்கக்கூடிய இடத்திலே தன்னுடைய சிம்மாசனத்தை அமர்த்திவிட்டு அவனுடைய பட்டாளங்களை எல்லாம் அழைப்பான். அழைத்து சொல்வான், தோழர்களே, இன்றைய தினத்திலே நீங்கள் பறந்து செல்லுங்கள், எங்கெல்லாம் செல்கின்றீர்கள், எந்த குழப்பங்களை செய்கின்றீர்கள் என்பதாக செய்துவிட்டு என்னிடத்திலே சொல்லுங்கள் என்பதாக ஷைத்தான் சொல்லும் நேரத்திலே அவருடைய பட்டாளங்கள் விரிந்து செல்லும். அவர்கள் தன்னுடைய பணிகளை முடித்துவிட்டு மீண்டும் வருவார்கள். வந்து சொல்வார்கள், ஷைத்தானுடைய அந்த தலைவனை பார்த்து சொல்வார்கள், இப்லீஸே, நாங்கள் இன்னென்ன விஷயங்களுக்கு சென்றோம், ஒரு மனிதன் நல்ல காரியங்களை செய்தான், அந்த மனிதனை கெடுத்தோம் என்பதாக ஒரு கூட்டம் சொல்லும். இன்னொரு கூட்டம் சொல்லும், ஒரு மனிதன் அல்லாஹ்வை திக்ர் செய்து கொண்டிருந்தான், அவனை கெடுத்தேன் என்பதாக அந்த அந்த சைத்தானுடைய கூட்டம் சொல்லும். இப்படியாக சொல்லிக்கொண்டே வரக்கூடிய அந்த நேரத்திலே சைத்தான்களுடைய கூட்டத்திலே ஒரு கூட்டம் சொல்லும், நாங்கள் கணவன் மனைவிக்கு மத்தியிலே இருவரையும் பிரிப்பதற்காக, அவர்களை வாழ விடாமல் தடுப்பதற்காக என்னென்னவெல்லாம் முயற்சியை செய்ய வேண்டுமோ அத்தனை முயற்சிகளையும் நான் செய்தேன். கடைசியிலே அவர்களை பிரியும் நிலைக்கு தள்ளிவிட்டு வந்தேன் என்பதாக அந்த சைத்தான்களுடைய கூட்டம் சொல்லும் நேரத்திலே இப்லீஸ் அந்த சைத்தான்களை தன்னுடைய அருகாமையிலே நெருக்கமாக அமைத்து வைத்துக் கொண்டு, நீங்கள் தான் உண்மையான விஷயத்தை செய்திருக்கின்றீர்கள் என்பதாக சொல்லிவிட்டு அந்த சைத்தானை அந்த சைத்தான்களை இந்த இப்லீஸ் தன்னோடு அணைத்துக் கொள்வான், இருக்க அணைத்துக் கொண்டு சொல்வான், இந்த காரியம்தான் உருப்படியான காரியம் என்பதாக அந்த இப்லீஸ் சொல்லக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். எனவே வாழ்க்கையில் கணவன் மனைவியாக வாழும் காலங்களிலே சில பிணக்குகள், கஷ்டங்கள், பிரிவினையான விஷயங்கள் வரத்தான் செய்யும். வரும் நேரங்களிலே ஒருவரை ஒருவர் புரிந்து வாழ்ந்து விட்டு கொடுத்து வாழும் வாழ்க்கை இருக்கின்றது. அதுதான் சிறந்த வாழ்க்கையாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். ஹஜ்ரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி காலத்திற்கு பின்னால் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலே ஒரு சஹாபியை சவைத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை சிம் ஹிம்ஸ் நாட்டினுடைய கவர்னராக நியமித்திருக்கின்றார்கள். ஒரு நாள் அவர்களை சந்திப்பதற்காக தூதுக்குழு வருகின்றது. வந்தவர்கள் சந்தித்து நீண்ட நேரமாக அரசாங்கம் சம்பந்தமான விஷயங்களை பேசிக்கொண்டே வருகின்றார்கள். கடைசியிலே பேசி முடித்துவிட்டு ஒரு பண முடிப்பை சவைத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹுடைய கையிலே கொடுக்கின்றார்கள். கவர்னருடைய கையிலே கொடுக்கின்றார்கள். கவர்னர் கேட்கின்றார்கள், இது என்ன விஷயம் என்பதாக கேட்க உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு ஜனாதிபதி தங்களுக்கு அன்பளிப்பாக வழங்கினார்கள் என்பதாக சொல்ல, ஏன் வழங்கினார்கள் என்பதாக கேட்கும் நேரத்திலே அந்த வந்த தூதுக்குழு சொல்கின்றது, நாங்கள் இந்த ஊரிலே யாரெல்லாம் ஏழைகள் இருக்கின்றார்கள் என்பதாக கணக்கெடுத்தோம். அப்படி எடுக்கும் நேரத்திலே அந்த ஏழைகளுடைய பட்டியலிலே முதல் பட்டியலாக உங்களுடைய பெயர் தான் வந்தது. இந்த பெயரை படித்து பார்த்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், இந்த சவைத் இப்னு ஆமிர் யார் என்பதாக கேட்டார்கள். நாங்கள் சொன்னோம், ஹிம்ஸ் மாநிலத்தினுடைய கவர்னர் என்பதாக சொல்லும் நேரத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஏன் அவரை முதல் பெயராக பதிவிட்டிருக்கிறீர்கள் என்பதாக கேட்கும் நேரத்திலே அந்த மக்கள் சொன்னார்கள், மதீனாவிலேயே வீடு இல்லாதவராக இருக்கக்கூடிய ஒரே மனிதர் அவர்தான் என்பதாக சொல்லும் நேரத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அப்படியானால் அவருக்கு என்னுடைய அன்பளிப்பை கொடுத்து விட்டு வாருங்கள், இந்த பண முடிப்பை கொடுங்கள் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஜனாதிபதி கொடுத்து அனுப்பினார்கள். இந்த செய்தியை கேள்விப்பட்ட சவைத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உடனடியாக பணமுடிப்பை கையிலே வாங்கும் நேரத்திலே இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்பதாக சப்தமிட்டு சொல்லுகின்றார்கள். வீட்டின் உட்புறத்தில் இருக்கக்கூடிய சவைத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹுடைய துணைவியார் வெளியே ஓடோடி வருகின்றார்கள். திரைக்கு அப்பால் நின்று கொண்டு கேட்கின்றார்கள், ஜனாதிபதி இறந்து விட்டாரா என்பதாக கேட்கின்றார்கள். இல்லை இல்லை, ஜனாதிபதி இறக்கவில்லை, அதைவிட மிக கொடுமையான காரியம் நடந்திருக்கின்றது என்பதாக சொல்லும் நேரத்திலே கவர்னருடைய துணைவியார் கேட்கின்றார்கள், அப்படியானால் உங்களுடைய நாட்டிலே போர் தொடுப்பதற்காக மற்ற நாட்டை சார்ந்தவர்கள் வந்திருக்கின்றார்களா என்பதாக கேட்கும் நேரத்திலே இல்லை இல்லை, அதைவிட கொடுமையான காரியம் நடந்திருக்கின்றது என்பதாக சொல்லும் நேரத்திலே அந்த துணைவியார் கேட்கின்றார்கள், கவர்னர் அவர்களே, சவைத் இப்னு ஆமீர் அவர்களே, என்ன செய்தி என்பதாக சொல்லுங்கள் என்பதாக கேட்கின்றார்கள். அப்படியானால் எனக்கு ஒரு வாக்குறுதியை தர வேண்டும், அந்த வாக்குறுதியை தந்தால் நான் சொல்லுகின்றேன் என்பதாக கவர்னர் கேட்க அவருடைய துணைவியார் சொல்கின்றார்கள், நான் கட்டுப்படுகின்றேன், நீங்கள் எதை சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்கின்றேன் என்பதாக சொல்லும் நேரத்திலே இந்த ஊரில் மிக ஏழையாக, பரம ஏழையாக, ஓட்டாளியாக என்னுடைய பெயர் அதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதி அவர்கள் எனக்கு பொன்முடிப்பை கொடுத்திருக்கின்றார்கள், பணமுடிப்பை வழங்கியிருக்கின்றார்கள். எனவேதான் இதைவிட அல்லாஹ் எனக்கு பொறுப்பேற்பனவாக இருக்கின்றான் என்பதை நான் தெரிந்திருந்தும் கூட எனக்கு பொறுப்பேற்பதற்கு ஜனாதிபதி இருக்கின்றார் என்றால் அந்த உதவி தேவையில்லை, அல்லாஹ்வை நம்பி இருக்கின்றேன் என்ற காரணத்தினால்தான் அந்த பணமுடிப்பு வந்த மாத்திரத்திலே நான் சொன்ன வார்த்தை இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்பதாக சொன்னேன் என்பதாக சொல்லிவிட்டு அந்த பணமுடிப்பை வாங்குகின்றார்கள். ஹிம்ஸ் மாநிலத்தினுடைய அனைத்து ஏழைகளையும் அழைக்கின்றார்கள். அந்த பொருளாதாரங்களை அனைவருக்கும் பங்கேற்று விடுகின்றார்கள். அவருடைய துணைவியார் கேட்கின்றார்கள், கொஞ்சம் பொருளாதாரத்தை எடுத்து வைத்துவிட்டு மீதி இருக்கக்கூடியதை நீங்கள் கொடுத்திருக்கலாமே என்பதாக கேட்கும் நேரத்திலே ஜனாதிபதி கவர்னர் சொல்கின்றார்கள், அல்லாஹு தாலா நமக்கு பொறுப்பேற்பவனாக இருக்கின்றான், அவருடைய பொறுப்பு தான் தேவையே தவிர பிற மனிதனுடைய உதவி தேவையில்லை என்பதாக கவர்னர் சொன்ன அந்த பதிலை பார்க்கின்றோம். நல்ல துணைவியாக இருந்ததன் காரணத்தினால், என்ன காரணத்தினால் இன்னாரில்லாகி சொல்கின்றீர்கள் என்பதாக அந்த அம்மையார் கேட்டார்கள். அந்த பொருளாதாரத்தை பங்கிடக்கூடிய நேரத்திலே நமக்கு முழுவதையும் வைத்திருக்கலாமே என்பதாக பேராசையை பிடித்தவர்களாக அந்த அம்மையார் வாழவில்லை என்ற வரலாறை பார்க்கின்றோம். நமக்கு தேவையான கொஞ்சம் பொருளாதாரத்தை வைத்திருக்கலாமே என்பதாக சொன்ன வார்த்தையை பார்க்கின்றோம். அதையும் பங்கிடக்கூடிய நேரத்திலே பொறுத்து கொண்டு பொறுமையோடு வாழ்ந்த சீதேவியான துணைவியை அவர்கள் பெற்றிருந்தார்கள் என்ற வாழ்க்கையை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, அபூ தல்ஹா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவர்களுக்கு பிரியமான பியரே பைரஹா என்று சொல்லக்கூடிய ஒரு கிணறு, பைரஹா என்று சொல்லக்கூடிய தோட்டம், பேரீத்த மரங்கள் அடர்ந்த தோட்டம், மஸ்ஜித் நபவிக்கு அப்படியே எதிரிலே அமைந்திருக்கக்கூடிய ஒரு தோட்டம். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அந்த தோட்டத்திற்கு சென்றால் அந்த தோட்டத்தினுடைய கிணறிலிருந்து தண்ணீரை அருந்துவார்கள். அந்த தண்ணீர் மிக மதுரமானதாக இருக்கும். அல்லாஹ் தஆலா திருமறை வசனத்திலே லன் தனாலுல் பிர்ர ஹத்தா துன்ஃபிகூ மிம்மா துஹிப்பூன், நீங்கள் விரும்பக்கூடியவற்றை அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவழிக்காதவரை நீங்கள் நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாது என்பதாக அல்லாஹ் திருமறை வசனத்தை இறக்குகின்றான். இந்த சஹாபி வருகின்றார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கு பிரியமானதாக பைரஹா தோட்டம் இருக்கின்றது, அந்த தோட்டத்தை அல்லாஹ்வின் பாதையிலே நான் வக்ஃபு செய்யவா என்பதாக கேட்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லுகின்றார்கள், தோழரே, வக்ஃபு செய்யுங்கள், அதிலே முதன்மையானது உங்களுடைய உறவுக்கு பிரித்துக் கொடுங்கள், உங்களுடைய சொந்த பந்தங்களுக்கு மூல முதல் உரிமை கொடுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லும் நேரத்திலே யா ரசூலல்லாஹ், அவர்களுக்கும் பிரித்து கொடுத்து விட்டு நான் வக்ஃபு அல்லாஹ்வுடைய பாதையிலே அந்த தோட்டத்தை செய்து விடுகின்றேன் என்பதாக சொல்லும் நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் ஆனந்தப்படுகின்றார்கள். அந்த சஹாபியினுடைய உயர்ந்த வாழ்க்கைக்காக துஆ செய்கின்றார்கள். இந்த சஹாபி துஆவை பெற்றவனாக வீட்டிற்கு செல்கின்றார்கள். வீட்டிலே தோட்டத்திற்கு வெளியே நின்று கொண்டு தன்னுடைய துணைவியை அழைக்கின்றார்கள். அழைத்து சொல்கின்றார்கள், உம்மு சுலைம் அவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நல்ல வியாபாரம் செய்திருக்கின்றேன், அல்லாஹ்வின் பாதையிலே பிரியமான இந்த தோட்டத்தை வக்ஃபு செய்திருக்கின்றேன், அப்படி சொந்த பந்தங்களே கஷ்டப்படக்கூடிய மக்களுக்காக இந்த சொத்தை நான் அர்ப்பணித்து விட்டேன், அல்லாஹ்வினுடைய பிரியத்தையும் அவருடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆவையும் நான் பெற்றிருக்கின்றேன் என்பதாக மகிழ்ச்சியோடு சொல்ல உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் உடனடியாக தன்னுடைய வீட்டிலிருந்து அந்த தோட்டத்திலிருந்து உடுத்த ஆடையோடு வெளியே வந்தார்கள் என்பதாக வரலாறு சொல்லக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். சாலியான மனைவியாக இருந்ததன் காரணத்தினால் இந்த சொத்தை ஏன் விற்றீர்கள், அல்லாஹ்வுடைய பாதையிலே வக்ஃபு செய்தீர்கள், தானமாக வழங்கினீர்கள் என்பதாக அந்த அம்மையார் கேட்டிருக்கலாம். ஆனால் பிடித்தமான தோட்டமாக இருந்தாலும் கூட அல்லாஹ்வின் பாதையிலே அவருடைய பொருத்தத்திற்காக வழங்கி விடுவது என்பது உயர்ந்த காரியம் என்பதை புரிந்ததன் காரணத்தினால், நல்லவர்களாக இருந்த காரணத்தினால் அதை விட்டுக் கொடுத்தார்கள், பொருந்திக் கொண்டார்கள். வீட்டிலே எந்த பொருளையும் எடுக்காமல் உடுத்த ஆடையோடு தோட்டத்திலிருந்து வெளியே வந்தார்கள் என்ற வரலாறை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, வாழும் வாழ்க்கையிலே அல்லாஹ் தரக்கூடிய பாக்கியங்களிலே ஆக உயர்ந்த பாக்கியம் சாலியான மனைவியை அல்லாஹ் தருவது. அதற்கு அடுத்ததாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒது செய்து முடித்து விட்டால் ஒது செய்யும் நேரத்திலெல்லாம் ஒதுவை முடித்துவிட்டு அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்பார்கள்.
அல்லாஹும் மக்ஃபிர்லி தம்பி, யா அல்லாஹ் என்னுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து விடு என்பதாக கேட்டுவிட்டு அடுத்ததாக கேட்பார்கள், வவஸ்ஸிஅலி ஃபீ தாரி, யா அல்லாஹ் எனக்கு விசாலமான வீட்டை வழங்குவாயாக, வபாரிக்லி ஃபீ ரிஸ்கி, நீ வழங்கியிருக்கக்கூடிய ரிஸ்கை விஸ்தீரமானதாக பரக்கத்துக்குரியதாக எனக்கு மாற்றி தா என்பதாக அல்லாஹ்விடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கேட்பார்கள் என்ற துஆவை பார்க்கின்றோம். விசாலமான வீடு என்பது மனிதனுடைய வாழ்க்கையிலே நோய் நொடி இல்லாமல் நிம்மதியாக அந்த வீட்டிலே வசிக்கக்கூடிய ஒன்றாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். நெருக்கடியான இடங்களிலே வாழும் நேரங்களிலே அல்லாஹ் தஆலா பலவிதமான நெருக்கடிகளை அந்த குடும்பங்களிலே அல்லாஹ் உண்டாக்கி விடுகின்றான். எனவே பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் கேட்ட துஆக்களிலே முதல் துஆ, யா அல்லாஹ் என்னுடைய பாவத்தை மன்னித்து விடு, இரண்டாவதாக என்னுடைய வீட்டை விசாலமாக ஆக்கு, மூன்றாவதாக என்னுடைய ரிஸ்கிலே பரக்கத்தை தா என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் வேண்டி விரும்பி கேட்ட அந்த துஆவை பார்க்கின்றோம். எனவே அல்லாஹ் தஆலா விசாலமான வீடுகளை சொந்தமானதாக அல்லாஹ் நமக்கு அமைத்து தருவானாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் மூன்றாவதாக சொல்வார்கள், அண்டை வீட்டார் அண்டை வீட்டார் நல்லவனாக இருந்தால் அந்த வீடு அந்த மனிதனுக்கு நிம்மதி தரக்கூடிய ஒன்றாக அமைந்திருக்கும் என்பதாக சொல்லக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். அபுல் ஹைசம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு மிஸ்வர் இப்னு மஹரமா என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி அவர்கள் தன்னுடைய வீட்டினுடைய இரண்டு அறைகளை பக்கத்து வீட்டை சார்ந்த சயீத் இப்னு அபி சயீத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு கிரயம் பேசுகின்றார்கள். அப்படி பேசும் நேரத்திலே சொல்லுகின்றார்கள், இந்த வீட்டினுடைய தொகை ஐநூறு தங்க காசுகள், இந்த தங்க காசுகளுக்கு என்னுடைய இரண்டு அறைகளை உங்களுடைய வீட்டை நெருக்கி இருக்கக்கூடிய அந்த அறைகளை வாங்கிக் கொள்கின்றீர்களா என்பதாக கேட்க மிஸ்வர் இப்னு மகரமா ரலியல்லாஹு அன்ஹு இந்த சஹாபி சொல்கின்றார்கள், நான் ஐநூறு தங்க காசுகளை என்னால் தர முடியாது, ஆயிரம் வெள்ளி காசுகளை நான் தருகின்றேன், அதுவும் தவணை முறையிலே நான் தருவேன் என்பதாக அந்த சஹாபி சொல்ல, இந்த சஹாபி சொல்கின்றார்கள், இல்லை இல்லை, நான் சொல்லும் கிரயத்திற்கு அல்லாஹ்வின் மீது ஆணையாக உங்களுக்கு வாங்க முடியுமா என்பதாக கேட்க அந்த சஹாபி சொல்கின்றார்கள், ஆயிரம் வெள்ளி காசுகளுக்கு வேண்டுமானால் அந்த இரண்டு அறைகளையும் நான் வாங்கிக் கொள்கின்றேன் என்பதாக சொல்கின்றார்கள். சுற்றி இருந்த சஹாபா பெருமக்கள் எல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்திலே இந்த சஹாபி, நீங்கள் சொல்லக்கூடிய ஆயிரம் வெள்ளி காசுகளுக்கு அந்த வீட்டை விற்று விடுகின்றேன் என்பதாக சொல்லுகின்றார்கள். அப்போது கேட்கின்றார்கள், ஐநூறு தங்க காசுகள் எங்கே இருக்கின்றது? ஆயிரம் வெள்ளி காசுகள் எவ்வளவு குறைவாக இருக்கின்றது, குறைந்த தொகைக்கு அந்த வீட்டை விற்று விட்டிருக்கிறேன் என்பதாக கேட்கும் நேரத்திலே அவர்கள் சொல்லுகின்றார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், யார் அண்டை வீட்டார் சிறந்த மனிதனாக இருக்கின்றாரோ அவரை நெருங்கி வாருங்கள், அவரோடு சேர்ந்து வாருங்கள், அவருடன் சண்டையிட்டு வாழாதீர்கள் என்பதாக சொல்லியிருக்கின்றார்கள். எனவே இத்தனை காலங்களாக அண்டை வீட்டாராக பழகிய அந்த மனிதருக்கு என்னுடைய வீட்டை விற்பதற்கு நான் முயற்சி செய்திருக்கின்றேன், நல்ல மனிதர், சீதேவியான மனிதர் என்பதாக சொல்லும் நேரத்திலே பக்கத்து வீட்டை சார்ந்த சஅத் இப்னு அபீ வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அந்த வீட்டை சொந்த காசை கொடுத்து வாங்கி அந்த வீட்டை அவர்களுக்கே வக்ஃபு செய்த அந்த வரலாறை பார்க்கின்றோம். எனவே வாழும் வாழ்க்கையிலே அண்டை வீட்டார் சீதேவியாக அமைந்து விட்டால் அல்லாஹு தஆலா வாழ்க்கை முழுக்க அல்லாஹ் நிம்மதியை தருகின்றான். அதற்கு அடுத்ததாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லுவார்கள், வாகனம் நல்லதாக அமைந்து விட்டால், வாகனம் நாம் செல்லும் இடத்திற்கு செல்லும் நேரத்திலே அது கொண்டு சென்று விட்டால் எந்த விபத்தும் இல்லாமல், எந்த தடையும் இல்லாமல், எந்த ரிப்பேரும் இல்லாமல் அது சென்று விட்டால் அது மிகப்பெரிய பாக்கியமாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். எனவேதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லுவார்கள், நான்கு விஷயங்கள் ஒரு மனிதனுக்கு அமைந்து விட்டால், சாலிகான மனைவி அமைந்து விட்டால், விசாலமான வீடு அமைந்து விட்டால், அண்டை வீட்டார் சிறந்தவராக அமைந்து விட்டால், வாகனம் சிறந்ததாக அமைந்து விட்டால் அந்த மனிதன் சிறந்த பாக்கியத்தை பெற்றிருக்கின்றான். உலகத்திலே நிம்மதியான வாழ்க்கையை அந்த மனிதன் பெற்றிருக்கின்றான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். அல்லாஹ் சொல்கின்றான், ஈமான் கொண்டு நற்காரியங்களை செய்தால் அந்த மனிதனுடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் நிம்மதியான வாழ்க்கையை தருவதாக அல்லாஹ் வாக்களித்திருக்கின்றான். எனவே வாழும் வாழ்க்கையிலே அல்லாஹ் ரசூல் சொல்லித்தந்த அந்த நியமத்துகளை நிறைவாக பெற்று வாழக்கூடிய சீதேவிகளாக அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் வாழச் செய்தல்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.